வணக்கம் நண்பர்களே, நான் RJ Raj. இந்த ஆடியோவில் ஒரு சின்ன குட்டி கதை, ஒரு எலியோடைய கதை பார்ப்போம். அப்போ எலிக்கு நம்ம நெல்களை ரொம்ப திங்கணுங்கிற ஆசைகள் இருக்கும். ஆனால் வீட்டிலலாம் நெல்லை முன்னாடி காலங்களில் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா, நெல் குதிர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரொம்ப தரம் வாய்ந்த தேக்கு மாதிரியான ரொம்ப ஸ்ட்ராங்கான மரத்தில் செஞ்சுருப்பாங்க. ஆனால் எலி என்ன செய்யும், அதோடைய திறனால் அந்த ரொம்ப தரமான உட்டையே அந்த மரத்தையே நோண்டிட்டு உள்ளே போய் அந்த நெல்லை சாப்பிட்டுடும். ஆனால் சாப்பிட்ட பிறகு அந்த வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, எலிக்கு ஒரு கூண்டு வைப்பாங்க. எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு கூண்டு வச்சுருப்பாங்க. அது ரொம்ப தரம் குறைந்த மரத்தில் செய்யப்பட்ட ஒரு கூண்டு, அதுவும் மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க, சரியா? ஆனால் எலி அதுக்குள்ளே வச்சுருக்கிற இரையை சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டு அந்த எலி கூண்டில் போய் மாட்டிக்கும். பட் ஆனால் அந்த மரத்தை எலியால் நோண்ட முடியாது. ஏன் தெரியுமா? அந்த எலி கூண்டுக்குள்ளேயே எலி மாட்டிக்குது. ஏன் தெரியுமா? எலி பயந்து தன்னுடைய திறன் என்னன்னு தெரிஞ்சிக்காம பயந்து தன் வாழ்க்கையை முடிச்சிக்குது. பயந்துக்கிட்டே எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதே தவிர தனக்கிட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறதே அந்த எலி யோசிக்கலை. அதனால தான் அடுத்த நாள் அந்த எலி கூண்டை வைத்த மனிதர்கள்ட்ட மாட்டி அது இறந்து போகுது. அதனால் நம்ம இந்த எலிக்கிட்டேருந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, சில மனிதர்களும் தனக்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறதே தெரிஞ்சுக்கிறது இல்லை. சில விஷயங்களுக்கு அவங்களும் பயந்து, அதாவது ஏதோ ஒரு விஷயத்திற்காக அடிக்ட் ஆகுறாங்க. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை ஒரு போதை வஸ்திரங்களாக இருக்கலாம். தன்னுடைய திறனே எதுன்னு தெரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம செயல்படுறதுனால இந்த எலி மாறி ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த எலி கூண்டுக்குள்ளே அதுலேயே அவங்களுடைய வாழ்க்கைகளும் முடிந்து போகுது. அதனால் நம்ம ரொம்ப விரைவாக அந்தந்த மனிதர்கள்ட்ட இறைவன் கொடுத்த திறமை என்னான்னு நம்ம தெரிஞ்சு செயல்படும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கைகளும் வெற்றி கிட்டும் சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.